ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் இடையிலான போட்டி குறித்த அப்டேட்ஸை பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் அணியை பொறுத்த வரைக்கும் வந்து ஷிகர் தவான் ஆடுவாரான்னு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். அவர் நிச்சயமாக ஆடுவார்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அவர் ஆடினாருன்னா ச பஞ்சாப் கிங்ஸ்க்கு சிறப்பாக இருக்கும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த டீமை வந்து கீழே இருக்கிற ஆர்சிபி வந்து அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அதே போல் இன்று நடைபெறுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். அப்படி நடந்தால் அது உண்மையிலே சொல்கிறேன், டோர்னமெண்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே வந்து இன்னும் வாய்ப்புகள் அப்படி நீடிக்கும்னு நம்பலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரையில் எழுபது பர்சன்ட் கேகேஆருக்கும் முப்பது பர்சன்ட் பஞ்சாபுக்கும் வாய்ப்பு இருப்பதாக நான் பார்க்குறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் ஆடினார்னா இந்த வாய்ப்பு வந்து இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு உண்டுன்னு நான் பார்க்குறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தான் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நான் கேட்டுக்கிறேன். அதே போல் இன்றைக்கி யார் சிறப்பாக ஆடுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி வணக்கம்.